கடலூர் மாவட்டத்தில் மணல் கடத்தல். கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம் கல்லூர் கிராமத்தில் உள்ள ஏரியில் மணல் கொள்ளை. 2 மணல் வெட்டும் ஹிட்டாச்சி என்கின்ற பெரிய இயந்திரத்தை வைத்து ஏரியில் உள்ள மணலை வெட்டி அந்த மணலை லாரி மூலம் ஏற்றி வந்து புதிதாக வீடு கட்டுபவர்களுக்கும் மற்றபடி மணல் தேவைப்படுகின்றவர்களுக்கும் விற்பனை செய்து வருகிறார்கள். திமுகவில் உள்ள சில கருப்பு ஆடுகள் அந்த பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் மணல் கொள்ளையர்களிடம் கேட்டதற்கு கடலூர் மாவட்ட கலெக்டரிடம் உரிய அனுமதி பெற்றுதான் ஏரியில் மணல் எடுத்து செல்கிறோம் என்றும் சொல்கிறார்களாம். இவர்கள் போன்ற சிலரால் தான் திமுகவின் தலைமைக்கே கெட்ட பேர், ஆளும் கட்சிக்கும் பொதுமக்கள் மத்தியில் கெட்ட பேர் என்கின்றார்கள் சமூக ஆர்வலர்கள். ஆகையால் இந்த கருப்பு ஆடுகளை அடையாளம் கண்டு களை எடுக்குமா திமுகவின் தலைமை என்பதே அந்த பகுதியின் பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.